அலா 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 அலா. என்னடா நடக்கும்?
என்னது நட்டுதான் என்னது
அட பாவி, உன்னை தூக்கிட்டு போய் வைக்கோ.
என்ன அண்ணா அழற என்ன?
என்ன நடந்ததா? ஐயோ, செய்யலாமாடா? செய்யலாமா?
இப்ப வா, இப்ப வா செய்யலான்னு கூப்பிடுற.
என்னது?
வானா, ஜனம்லாம் உக்காந்துக்கிறாங்க. இப்ப வேணாம், காலையில வேலைல போக சொல்ல ஜன்னலை சாத்திட்டு செய்யலாமா?
யாரடா? யார? யார? யார்? கைய கைய. யார யார செய்ய போற? யார யார செய்ய போற? அடா உன் வாந்தி வெடி பாரு
கதவை சாத்து, கதவை சாத்து. தேங்க முடி,
பாடா. என் வயிறா எரியுதே.
ஆமா ராவா பிடிக்காத தேவடியா, ராவா பிடிக்காதன்னு சொன்ன கேட்டியா நீ?
எங்களா கொதி, எங்களா கொதிக்குதுடா.
ஆமா,
தெரியலையே. அட பாவி, அவ என்னடா செய்கிறா?
அண்டாவில அண்டாவில
அந்த பாவிக்கு திருமணம் நடந்தா கூட நடக்கட்டும். இந்த உலகத்துல யாரு செய்யாத சீர்வரிசை செய்யறானே, என்ன சீர்வரிசை செய்யறானே. அதனால ஒரு எட்டு குட்டால ஒரு எட்டு, இப்படி கணக்கில்லாத யானை மேல குதிரை மேல செய்யறானடா அவன்.
உடன் பிறந்த தங்கச்சிக்காக அந்த அண்ணன் கொடுத்து அனுப்புறான். விதி இல்லாத தேவடியா இவன் ஏன் கட்சி கிடக்குறா?
யாருக்குடா? யாருக்கு விதி இல்ல? யாருக்கு யாருக்கு விதி இல்ல?
இது உங்க வீட்டுக்காருக்கு தெரிஞ்சான்னா அவன் தெரியுமா?
ஐயோ இல்ல, அவனுக்கு தெரிஞ்சா என்ன டாரு டாரா டாரு டாரா டாரு டாரா டாரு டாரா கீசணும்டா.
வீட்டுக்காரன் உன்னை டாரு டாரா டாரு டாரா டாரு டாரா
டே அப்ப கூட எந்த சம்சேர்னா தங்கத்துல ஊசி கேப்பாளா? பால் குடிக்கிற பாலாட கூட வாடா. எங்கடா அடுக்கும்? எங்கடா அடுக்கும்? எங்க அடுக்கும்? எங்கடா அடுக்கும்? எங்கடா அடுக்கும்? எங்க அடுக்கும்? எங்க
அடி வெளியே வெளியே தேவடியா, அடி விதி இல்லாத தேவடியா, இன்னைக்கு வரட்டும் வீட்டுக்காரர் உன்னை குடிச்சு குடிச்சா வைக்க சொல்றேன்.
யாருக்கு இது இல்ல? பாப்பண்டா பாப்பண்டா பாப்பண்டா. எப்பங்க வந்தீங்க? எப்பங்க வந்தீங்க? எப்பங்க வந்தீங்க? எனக்கு களைப்பா வந்திருப்பீங்க. பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா?
அம்மா
தேன் சாப்பிடுறீங்களா? ஆறு சாப்பிடுறீங்களா? பூஸ்ட் போன்விட்டா மரண்டா சாப்பிடுறீங்களா?
அப்பா, அவ கேட்கறதுல நான் மிரண்டு போயிட்டேன்டா. அப்பா
எனது மகன் மனைவி என்ன ஒரு பொறுமை, என்ன ஒரு அடக்கம் பார்த்தாயா?
எப்படியா முண்டை தலைக்காணி மந்திரம் ஏத்துறாப்பா.
இவளை நான் திருமணம் செய்தது நான் செய்த பாக்கியம். கண்ணகியின் மறுபிறவியடா என் மனைவி.
ஐயோ என் சாமி, கண்ணுக்கு அந்த மதுரையை ஏற்றா நீங்க ஆளை ஏமாத்துங்க.
ஏ வாய முறை என்ன பேசுற?
இந்த ஊரை எடுத்துட்டு போடுவான்.
என்ன
பத்தினி தெய்வமடா என் மனைவி.
எனக்கு
உன்னை திருமணம் செய்தது நான் செய்த பாக்கியம் கண்ணு.
ஆமா கானகம் படிக்கிறேன்.
உங்க தங்கச்சி இல்ல தங்கச்சி.
ஏய்
என் தங்கை, என் தங்கை,
என்னடா பேசுற?
ஐயோ, வாயை தந்த குடும்பம் கட்டு புடம் படுக்குது.
வாய மூடு,
நான் எத்த மறைப்பேன்டா.
என் மனைவிக்கு குழந்தையடா என் தங்கை, என் மனைவிக்கு குழந்தை போல என் தங்கை.
வாய மூடுறா.
நல்ல தங்க அதையும் வாயில போல விட்டு ஆடுகிற
யார் வாயில? யார் வாயிலடா?
இப்படியே புட்டி சாவ சொல்லுங்க. ஐயா தங்கச்சி கல்யாணம்
ஏய்
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன ஒரு அடக்கம், என்ன ஒரு மரியாதையை
பாருங்க.
பால் குடிக்கிற பாலாட
பார்த்தாயா?
அவன் என்ன தண்டை பண்ணலன்னுக்கிறப்பா
வாயில இருக்கிற சூத்துல அடிச்சுக்கோ.
நான் ஒரு முடிவு செய்திருக்கின்றேன். இந்த வட மதுராபுரியில என் மனைவி சிலையை நான் வடிக்கப் போகின்றேன்.
கேட்டியடா?
சில வடிங்க
நாட்டு மக்கள் எல்லாம் என் மனைவியை வணங்க வேண்டும் தெய்வமாக.
பொம்பளைங்க யாரும் வரமாட்டாங்க, ஆம்பளை பசங்க தான் வருவானுங்க. அறியாத பசங்க இந்த சிலையை பார்க்கறதுக்கு.
யா
ஐயோ அம்மா மூலஸ்தானத்துல கருவறையில நின்னா அம்மா அகல்ல அவனுங்க திரிய போட்டு நெய்ய சொட்டு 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 மணி ஆட்டுவானுங்க பாரு. கட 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 வாய் பட்டிய
அலங்காரி, இருந்தாலும் எனக்கு பசி எடுக்கிறது அதிகமாக, உணவு அருந்த வேண்டும்.
என்னங்க இருந்தாலும் அப்படியாங்க? அவ்வளவுதானே? ஓடி வாங்க, ஓடி வாங்க.
புறப்படு புறப்படு.
கட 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 கட.
காது வச்சுக்கிட்டு, காது வச்சுக்கிட்டு சாம்பார் ரசம்.
முதல் சாப்பாடு ரசம் கொடுக்குறான். எப்பா மீன் குழம்பு செஞ்சு வச்சாங்க சாப்பிட்டா.
சாப்பிட மாட்டேன் போடா. அப்படி என்னடா அடிச்ச பண்ணிட்டே இருக்க? என்னடா உனக்கு பிரச்சனை? என்னடா உனக்கு பிரச்சனை?
ஆம்பளை அடிப்பாங்களா அடிய?
அருமையான விருந்துடா. என் மனைவி கை பக்குவம் இருக்கின்றது. ஐயா ஐயா ஐயா, அருமையான விருந்துடா.
எல்லாம் அம்மிலேயே அடிச்சிருப்பா.
ஆமாடா.
கை ரேகெல்லாம் காணாத போயிருக்கும் பாரு.
ஏய் பாருடா, என் கைரேகை அப்படியே இருக்கு.
அம்மாக்கு கை வேலை அதிகம்.
ஏய் வாய மூடு, என்ன பேசுற நீ?
மூடுவாயா?
கைரேகை அப்படியே இருக்குது பாருடா, பாரு, கண்ணை நல்லா உத்து பாரு, அப்படியே இருக்குது பாருடா.
என்ன என் மகனை பேசிக்கிற, மூடுவாயா?
பாவி, என்னத்த சொல்ற? தகுமா உனக்கு இதெல்லாம்? நாய் நடத்துவோம் நான் இப்பவே. பாவி, வாய மூடுடா. என்னங்க
நாங்க ஒரு கூத்தாடுனா நீ ஒரு கூத்தாடுறீங்க.
அலங்காரி,
என்னங்க
ஏய் மினிமா,
இருந்தாலும் எனக்கு உணவு அருந்தியது,
என் பையா என்னடா கோபாலா,
உணர்ந்த
உணவு அருந்தியது எனக்கு சற்று அயற்சியாக இருக்கின்றது.
அப்படியா?
அதனால் உன் மடி மீது நான் சற்று நேரம் உறங்க வேண்டும்.
அவ்வளவுதானங்க? அப்படியே ஆகட்டும். பாத்துங்க.
நான் இங்க படுக்கவா உள்ள போய் படுத்துக்கிட்டா
ஏய்
ஏய், என் பாதங்களை இதமா பிடிடா,
என்ன பண்றது? காலை தானே பிடிக்கணும்.
பிடி.
காலை மட்டும் எனக்கு கொடுக்குற.
பாத்துங்க. எனக்கு ஏய்
இந்த கால் எப்படி ஆயிட்டோங்கப்பா?
கண்ணு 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 அலங்காரி, கண்ணு அலங்காரி, அலங்காரி, ஐயோ கண்ணு கண்ணு, உன் மனை மீது நான் உறக்கம் தருணத்திலே பொல்லாத கனவு கண்டு விட்டேன் கண்ணு.
கனவா
என்னங்க சொல்றீங்க? கனவா?
கண்ணு அலங்காரி, கேளாடி அலங்காரி கனவு கண்ணு,
கனவா
கேளடி அலங்காரி கனவு கண்டே.
கேளாடி அலங்காரி கனவு கண்டி, கனவு கண்டி தங்கை வரவும் கண்டி.
என்னடா இருக்கும்? ஐயோ,
கனவு கண்டேன் தங்கை வரவும் கண்டேன். கேளடி அலங்காரி கனவு கண்டே.
கண்ணி அலங்காரி, என் தங்கையின் நாட்டுக்கு நான் வர கனவு கண்டேன் கண்ணி.
என்னங்க சொல்றீங்க?
உண்மைதான் கண்ணி அலங்காரி.
என்னங்க உட்காருங்களேன்.
கண்ணி, நான் வர கனவு கண்டேன் கண்ணி.
என்னங்க சொல்றீங்க?
உங்க தங்கச்சிங்களா?
உண்மைதான்.
உங்களோட தங்கச்சிக்கு ஐயோ
என் தங்கை கண்ணி 12 வருடமாய் பஞ்சத்தினா,
12 வருஷமா
என்னடா இருக்கும்?
12 வருஷமாய் பஞ்சத்தினா
பஞ்சம் அவளுக்கா?
12 வருடமாய் பஞ்சத்தினால், பஞ்சத்தினால் மனம் பஞ்சத்தினால்.
பஞ்சாயத்து அலங்காரி.
கேளடி அலங்காரி கனவு கண்டே.
அலங்காரி, 12 வருடமாய் பஞ்சத்தினால் என் தங்கையின் நாட்டுக்கு நான் வர கனவு கண்டீர் கண்ணி.
என்னங்க என்னங்க?
உங்க தங்கை மட்டும் தானே வராங்க?
என் தங்கை கண்ணி 7 பிள்ளையோடு தாயுமாக,
ஐயோ
7 பிள்ளையோடு தாயுமாக
7 பிள்ளையோடு தாயுமாக வரவும் கண்டீர் தங்கை அழவும் கண்டீர்.
வரவும் கண்டேன் தங்கை எழவும் கண்டேன். கேளடி அலங்காரி கனவு கண்டே.
கண்ணி அலங்காரி, நான் பொல்லாத கனவு கண்டுவிட்டேன். ஐயோ, என் தங்கைக்கு என்ன ஆனது என்று தெரியவில்லையே.
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, உட்காருங்க.
ஐயோ ஐயோ, என் தங்கை, ஐயோ என் தங்கை, ஐயோ
என்னங்க இருங்க இருங்க, நான் சொல்றது கேளுங்க.
என்னங்க ஐயா?
என்னங்க
என் தங்கைக்கு என்ன ஆனது என்று தெரியவில்லையடா.
பாருங்க, உங்களோட தங்கச்சிக்கு நீங்க என்னங்க கொடுக்கல, அவளுக்கே பஞ்சமா? என்னங்க கனவு கண்டதினாலே,
கனவு கண்டதினாலே
கனவு கண்டதினாலே மன கலவரப்படலாமா சுவாமி? கனவு கண்டதினாலே
மன கலவரப்படலாமோ சாமி கனவு கண்டதினாலே.
கட்டிலுக்கு மேலே,
கட்டிலுக்கு மேலே
தங்கா
கட்டிலுக்கு மேலே சாலி சுவாமி.
கெட்டு போச்சு மூளை மூளை கனவு கண்டதினாலே. வாதல் கொடு.
என்னங்க உங்களோட தங்கச்சிக்கு திருமண நாள் முதல்ல இருந்து எவ்வளோ சீர்வரிசை என்னங்க கொடுக்கல, என்ன கொடுக்கல?
அலங்காரி, என் தங்கைக்கு அனைத்து அனைத்தும் கொடுத்தேனே.
அப்படி இருக்கும்போது ஆமாங்க, அவளுக்கு என்னங்க பஞ்சம் வரப்போகுது? நீங்க கானகம் போனீங்கல்ல, அதனால கானகம் போனாலே பொண்டாட்டி கூட இருக்க முடியுமா? இருக்கவே முடியாது தானே.
முடியாது.
அதனால ஒரு ஆம்பளைக்கு வந்து ஒரு பொண்டாட்டியோட முந்தாணி மேல பட்டுக்கிட்டே இருக்கணுங்க.
அதனால்
உண்மைதான் ஐயா. அது மாதிரி இல்லைன்னு தான் வீட்டுல தைச்சிட்டா என்ன
ஏய் வாய் மூடுடா. அதனால வந்து உங்க மனசு வந்து கலங்கி போச்சுங்க, வேற ஒண்ணுமே கிடையாது.
கலங்கி விட்டதா? அப்படியா?
ஆமாங்க,
இது சூட்டம்.
அப்படியா?
அது மட்டும் கிடையாதுங்க, உங்க உடம்பு வந்து ரொம்ப சூடா இருக்குது.
ஐயப்பா, கூட இருக்குதா?
ஆமாங்க, இதனால எப்படி தெரியுமா?
அதனால்
சூடு சூடு.
என்னங்க இது சூட்ட பத்தின வாழ்வு,
சூட்ட பத்தின வாழ்வு,
வாழ்வு வாழ்வு
சூட்ட பத்தின வாழ்வு, சூட்ட கொஞ்சம் ஓய்வு ஓய்வு.
வாழ்வு. கனவு கண்டதினால
தூக்கம் கொஞ்சம் ஓய்வு ஓய்வு, தூக்கம் கொஞ்சம் ஓய்வு ஓய்வு, சூட்ட பத்தின வாழ்வு.
என்னங்க உங்களுக்கு உடம்பு வந்து ரொம்ப உஷ்ணமாயிடுச்சு. அதனால உங்களுக்கு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எண்ணெய் வச்சு குளிக்க வச்சா அனைத்துமே சரியாயிடுங்க.
எண்ணெய் வச்சு உருவணும்.
அப்படி என்றால் என் தங்கைக்கு எந்தவித ஆபத்து வந்திருக்கின்றது?
என்னங்க இருக்கு?
அப்படியே ஆபத்து வந்தாலா இந்த வந்தா நாங்க பாத்துக்க போறோம். ஊர்ல உலகத்துல இல்லாத தங்கச்சி வச்சுக்கிற நீ எதுக்கு நீ காது
மூஞ்சில செத்துடா பாவி, கொஞ்சமா பேசுறாடா பாவி.
என்னடா எரிக்க விடலாமா இது மாதிரிலாம்? என்னங்க இருந்தாலும் அப்படிலாம் ஒண்ணுமே நடக்காதுங்க.
தெரியாதவங்க கூட சொல்லி கொடு.
அனைத்துமே ஒரு மன பிரம்ம.
அலங்காரி, இருந்தாலும் என் மன வேதனையானது சற்றுமே அடங்கவில்லை.
என்னங்க அப்படியா?
எனக்கோ சற்று துயரமாக இருக்கின்றது என் மனதானது.
குடிமக்கள்
இப்பொழுது குடிமக்கள் என்னிடத்திலே ஒரு நேரத்திலே ஓடி வந்து முறையிட்டு இருக்கின்றார்கள்.
என்னங்க சொன்னாங்க?
என்னன்னு சொல்ல போறோம் மகாராஜா?
கானகத்தில் இருக்க மிருகங்கள் நாட்டிலே பயிர்களை நாசம் செய்கின்றது என்று. இப்பொழுது கானகம் சென்று என் மன வேதனையால் தீர வேண்டும் என்றால் கானகம் சென்று மிருகங்களை வேட்டையாடி விட்டு வருகின்றேன் கண்ணி.
அப்படியா?
ஐயா, நீ வேட்டையாட போறீங்க, நான் அம்மாவோட வேலை செய்வா,
என்னோட தான் வர வேண்டாம் கானகம்.
அங்க வேலை செய்ய யாரு?
அங்க இருக்கிறாங்க ஆள் வாடா. பணிப்பெண்கள் இருக்கின்றார்கள் என் மனைவியை பார்த்துக் கொள்ள.
ஆகட்டுங்க.
புறப்படு, நாம் இருவரும் கானகம் செல்ல வேண்டும்.
காட்டுக்கு காட்டுக்கு காட்டுக்கு.
கண்ணே, கானகம் செல்கின்றேன் கண்ணே, புறப்படுகின்றேன், சென்று வருகின்றேன்.
ஆகட்டுங்க டாட்டா.
வாடா கானகம்.
அப்படியா கட்டுங்க. ஏ ஏண்டி என் கதிரே, அந்த திருட்டு என் சக்காலத்தி வரத்தா கனவு கண்டாருமேடா.
ஏங்க இத்தனை வருஷமா தாய் வீட்டுக்கு வராதவோ இவனுக்கு கனவு எப்படி வந்திருக்கும்?
தெரியலையடா.
தங்க மீது உள்ள பாசம்.
ஆமாண்டா,
அவ வரட்டும், என்னன்னு பார்க்கலாம்.
அப்படியே புறப்பட்டு ஓடிவா.
இது என்ன சோதனை ஏண்டவா? இந்த தென்காசி பட்டணம் எப்படிப்பட்ட நாடு? சன்னல் விழுந்து பொன்னும் பொருளும் குவிந்து கிடந்தது. 12 ஆண்டு கால மழை இல்லாமல் என் நாடு பஞ்சத்தில் வாடிக்கொண்டிருக்கின்றது. நாட்டு மக்கள் அனைவரும் பசியால் துடித்துக் கொண்டிருந்தார்களே. என் கருத்தில் இந்த பொண்ணு பொருள் வாரி வாரி நாட்டு மக்களுக்காக பசியை தீர்த்தனே. பசியின் கொடுமை தார முடியாமல் நாட்டு மக்கள் அனைவரும் நாட்டை விட்டே வெளியேறுகின்றார்களே. இறைவா, நான் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லையே. எனக்கு இப்படிப்பட்ட ஒரு தண்டனை கிடைக்க வேண்டுமா இறைவா? நல்ல தங்க திருமணம் செய்து கொண்டு என் மனைவி மக்களோடு சந்தோஷமாக வாழ்ந்திருந்தேனே. நாடே பஞ்சத்தில் வாடிவிட்டது. நாட்டு மக்கள் அனைவரும் பசியால் துடிக்கின்றார்களே. இறைவா, இது எனக்கு கொடுத்த தண்டனையா? எனக்கு கொடுத்த சதியா இறைவா? அதவா, இது விதிதானா? இறைவன் எனக்கு கொடுத்த சதிதானா? ஐயோ,
இது விதிதானா?
என் நிலையை பார்த்து
கடவுளின் மனதினில் எழுதிட்ட சதிதானா?
இது விதிதானா? கடவுள் மனதில் எழுதிட்ட சதிதானா? உயிரோடு
உடல் வாட ஒரு கோடி துயரந்தான், ஊரார் பார்க்க பாடும் பாடதா.
ஆண்டவா,
இது விதிதானா? கடவுளின் மனதினில் எழுதிட்ட சதிதானா?
நான் எங்கு செல்வேன்? நான் எங்கு சென்று வாழ்வேன் இறைவா? எனக்கு முன்னோர் சொன்னாரே,
இல்லறமே நல்லறம் என்று எனக்கு முன்னோர் சொன்னாரே.
இல்லறமே நல்லறம் என்று எனக்கு முன்னோர் சொன்னாரே. இல்லறத்தில் துயரம் வந்தால் ஊரார் பட்ட கண்ணாரே. மழை இல்லாமல் போனதென்ன? மன்னன் செய்த தவறுதான் என்ன?
வாழ்க்கை நிலை போனதென்ன? மன்னன் செய்த தவறுதான் என்ன?
மழை இல்லாமல் என்ன மண்ணு செய்த தவறுதான் என்ன? மனக்குறையை யாரிடம் சொல்வேன்? மக்கள் குறைய தீர்க்கவும் நீ மாறாதோ.
இதுதானா கடவுளின் மனதில் எழுதிட்ட சதிதானா? உயிரோடு உடல் வாட ஒரு கோடி துயரந்தா ஊரார் பார்க்க பாடும் பாடல்தான்.
ஆண்டவா, நல்ல தங்க துணையுடன் நானே ஏழு பிள்ளை பெற்றேனே. ஆண்டவா,
நல்ல தங்கா துணையுடன் நானே ஏழு பிள்ளை பெற்றேனே.
நல்ல தங்க துணையுடன் நானே ஏழு பிள்ளை பெற்றேனே. இல்லாமல் போனது என்ன? மன்ன செய்த தவறுதான் என்ன?
வாழ்க்கை மாறி போனதென்ன? மன்னர் செய்த தவறுதான் என்ன?
வாழ்க்கை மாறி போனதென்ன? மன்ன செய்த தவறுதான் என்ன? மனக்குறையை யாரிடம் சொல்ல? மக்கள் குறைய தீர்க்கவும் விதி மாறாதோ.
இது மாறாதோ? இதுதானா கடவுள் மனதில் எழுதிட்ட சதிதானா? உயிரோடு உடல் வாட ஒரு கோடி துயரந்தா மேகமாக யாரோ காரணா? விதிதானா?
ஆண்டவா, ஆண்டவா, இறைவா, நல்ல தங்கா, யாருக்குமே கொடுக்காத சீர்வரிசை உடைய அண்ணன் கொடுத்தாரே. பொன்னையும் பொருளையும் கணக்கில்லாத சீர்வரிசை கொடுத்தாரே. அனைத்தையும் நாட்டு மக்களுக்கே தானம் செய்து விட்டேனே. இன்று என் 7 பிள்ளைகளும் பசியால் துடித்துக் கொண்டிருக்கின்றார்களே. பசி என்று வந்தவருக்கு வாரி வாரி கொடுத்த கரத்தினால் என் பிள்ளைகளின் பசியை தீர்க்க முடியாத பாவியாகிவிட்டேனே. என் குழந்தை 7 குழந்தைகளும் பசியால் துடித்துக் கொண்டிருக்கிறார்களே. அன்று திருமணம் செய்யும் பொழுது நல்ல தங்கா, உடைய கண்களில் இருந்த ஒரு சொட்டு கண்ணீர் வராமல் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று வாக்குறுதி தந்தேனே. அதை காப்பாற்ற முடியாத பாவியாகிவிட்டேனே. என் குழந்தைகள் பசியால் துடித்துக் கொண்டிருக்கின்றார்களே. என் பிள்ளைகளுக்கு எப்படி ஆறுதல் கூறுவேன்? என் மனைவிக்கு நான் எப்படி ஆறுதல் கூறுவேன்? நல்ல தங்கா, நல்ல தங்கா.